Vellore மாவட்டம் குடியாத்தம் அடுத்த பரதராமி பகுதியில் அமைந்துள்ள GET public பள்ளியில் பொங்கல் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதில் பள்ளி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் வண்ண உடைகளை அணிந்து கூரை அமைத்து வண்ண வண்ண கோலங்கள் இட்டு பானையில் பொங்கல் பொங்கி வர பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் என முழக்கங்கள் இட்டு பொங்கல் விழாவினை வெகு விமர்சையாக கொண்டாடினர். மேலும் இந்த பள்ளியில் பொங்கல் விழாவை தொடர்ந்து மாணவர்களுக்கு கோலப் போட்டி, உரியடித்தல், இசை நாற்காலி, பாட்டுப் போட்டி, நடனப் போட்டி என பலவித போட்டிகள் நடத்தப்பட்டன. இதில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் இன்று விழாவிற்கு பள்ளியின் தாளாளர் அ. மாதவமூர்த்தி தலைமை தாங்கினார். பள்ளியின் செயலாளர் மா. குருமூர்த்தி முன்னிலை வகித்தார். விழாவில் பள்ளி முதல்வர், கல்லூரி முதல்வர், பள்ளி ஒருங்கிணைப்பாளர் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பொங்கல் மற்றும் தேநீர், பிஸ்கெட் உள்ளிட்டவை வழங்கப்பட்டன. SK செய்திகளுக்காக குடியாத்தம் செய்தியாளர் ஸ்வேதா எஸ். கார்த்திகேயன்.
இவங்க பாத்தியா, கிளீனா உக்காடுறாங்க பாரு. Okay madam.